நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கப்பட்டு வந்த அமைச்சரவை மாற்றம் இன்றைக்கு நடந்திருக்கு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய முதலாவது அமைச்சரவை மாற்றம், இல்லாட்டி முதலாவது அமைச்சரவை மறுசீரமைப்பு. ஆட்சி மாற்றம் நடந்ததிலிருந்தே இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை அரசாங்கம் செய்யும் என்றது எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. புதிய நபர்களுக்கு அமைச்சு பொறுப்புகள் கொடுக்கப்படலாம், பிரதி அமைச்சு பொறுப்புகள் உருவாக்கப்படலாம் என்ற மாதிரி அதிகம் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அப்படி எதிர்பார்க்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு மாற்றம், பிரதமர் பதவியில ஏதாவது மாற்றங்கள் செய்யப்படும், புதிய நபருக்கு அது கொடுக்கப்படும், இன்னும் ஒருவருக்கு அந்த பதவி கொடுக்கப்படும் என்ற மாதிரியும் கடந்த காலங்களில் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு ஹரிணி அமரசூரிய அந்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுவார், மாற்றப்படுவார் என்ற மாதிரி பாராளுமன்றத்தில் கூட அது பேசப்பட்டிருந்தது. ஆனா அந்த மாதிரியான ஒரு மாற்றம் இன்றைக்கு செய்யப்படலை. இன்றைக்கு மூன்று புதிய அமைச்சு பொறுப்புகள் ஏற்கனவே இருந்த நபர்களுக்கு மாறி மாறி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பத்து பிரதி அமைச்சு பொறுப்புகளும் சில நபர்களுக்கு வந்து மாறி மாறி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சில புதிய நபர்களும் இந்த அமைச்சரவைக்குள்ள உள்வாங்கப்பட்டிருக்கிறாங்க, பிரதி அமைச்சர்கள் என்ற அடிப்படையில் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறாங்க. அரசாங்கத்தினுடைய இந்த மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது பிமல் ரத்நாயக்கவுக்கு கீழே இருந்த துறைமுகங்கள், விமான சேவைகள் என்ற பொறுப்பு அவர்கிட்ட இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் ஒரு நபருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா, நேரடியாக சொல்ல போனா, பிமல் ரத்நாயக்கவுக்கு கீழே இருந்த துறைமுகங்கள் என்றது அவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லியும் சொல்ல முடியும். கடந்த நாட்கள்ல சர்ச்சை ஏற்படுத்தி இருந்த ஒரு விஷயம் தான் முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர்கள் கொண்டு வரப்பட்ட விவகாரம் என்றது. ரெட் நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருந்த கண்டெய்னர்கள் எப்படி பார் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டது என்ற மாதிரி பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை உருவாகி இருந்தது. சிஐடியில முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுக்கான முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்றேன் என்ற மாதிரி அதுக்கு பொறுப்பா இருந்த பிமல் ரத்நாயக்க சொல்லியிருந்தார். அந்த பின்புலத்துல தான் இன்றைக்கு பிமல் ரத்நாயக்கவுக்கு கீழே இருந்த துறைமுகங்கள் என்ற பொறுப்பு அவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டு இன்னும் ஒரு நபருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது ராசமாணிக்கம் சாணக்கியன், எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றார், அரசாங்கத்தின் மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை இன்னும் கூடியிருக்கு. அதுக்கான காரணம் பிமல் ரத்நாயக்கவுக்கு கீழே இருந்த துறைமுகங்கள் என்ற பொறுப்பு பதவி அவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது, இதை நாங்க வரவேற்கிறோம் சொல்லி சாணக்கியன் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது குறிப்பிடுறார். அதுக்கு அரசாங்கம் பதில் சொல்லியிருந்தது, அதுக்கும் இதுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, இது அரசாங்கத்தினுடைய அடுத்த கட்ட செயற்பாடுகளை வினைத்திறனாக கொண்டு போறது நோக்கமாக கொண்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கிற மாற்றம் என்ற மாதிரி அரசாங்கம் ஒரு பதில சொல்லியிருந்தது. பிமல் ரத்நாயக்கவுக்கு கீழே இருந்த இப்ப புதுசா அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புன்றது போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், நகர அபிவிருத்தி. ஏற்கனவே இருந்த துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் என்றது அனுர கருணா திலக்கவுக்கு கீழே கொண்டு வரப்பட்டிருக்கு. அனுர கருணா திலக்கவுக்கு கீழே இருந்த பதவி எச் எம் சுசில் ரணசிங்கவுக்கு கீழே கொண்டு வரப்பட்டிருக்கு. வீடமைப்பு, நிர்மாணத்துறை, நீர்வளங்கள் என்ற பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பிரதி அமைச்சர்கள் என்ற பொறுப்பை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரி வலுசக்தி பிரதி அமைச்சர் என்ற பொறுப்பு புதுசா உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கு எம் I am Akram வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். மற்ற ஒன்பது பேரை பொறுத்த வரைக்கும் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நிதி மற்றும் திட்டமிடல், டி பி சரத் வீடமைப்பு நிர்மாணத்துறை, முகமது முனீர் சமய மற்றும் கலாசாரம், எரங்க குணசேகர நகராபிவிருத்தி, வைத்தியர் முதித ஹன்சக விஜயமுனி சுகாதார பிரதி அமைச்சர், அரவிந்த் செனவித் விதாரண காணி மற்றும் நீர்ப்பாசனம், தினிந்து சமன்குமார் இளைஞர் விவகாரங்களுக்கான பிரதி அமைச்சர், நிஷாந்த ஜாவீர பொருளாதார அபிவிருத்தி, கலாநிதி கௌசல்யா ஆரியரத்ன வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் என்று சொல்லிதான் இந்த மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த மாற்றத்துக்கான மிக முக்கியமான காரணம் அந்த சர்ச்சை. அதுக்கு பிறகுதான் இந்த மாதிரியான ஒரு மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அமைச்சரவையில் இந்த மாதிரி ஒரு மாற்றம் ஏற்படுத்தப்படும் என்றது கடந்த நாட்களிலேயும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இருபத்தி இரண்டா இருந்த அமைச்சு பொறுப்புகள் இருபத்தி மூண்டா அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பிரதி அமைச்சர்கள் இருபத்தி எட்டா இருந்தது, இருபத்தி எட்டு பொறுப்புகள் இருந்தது, இப்ப முப்பத்தி மூண்டா அது அதிகரிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு மிக முக்கியமான மாற்றம் இந்த அரசாங்கத்தில் நடந்திருக்கிறது. இரண்டாவது விஷயம், இன்னைக்கு பாராளுமன்றத்தில் அதிகம் பேசப்பட்டது ஐஜிபி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவுக்கும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவுக்கும் இடையில இருக்கிற சர்ச்சை, அந்த முரண்பாடு சம்பந்தமா இன்னைக்கு பாராளுமன்றத்தில் அதிகம் பேசப்பட்டிருந்தது. கடந்த ஒரு சில நாட்களுக்கு முதல்ல முப்பத்தி நாலு ஓஏசிக்கள் போலீஸ் உயரதிகாரிகளுக்கு, போலீஸ் பொறுப்பதிகாரிகளுக்கு இடமாற்றம் கொடுக்கப்பட்டிருந்தது. தன்னிச்சையா போலீஸ் மா அதிபர் இந்த மாதிரியான தீர்மானங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இந்த தீர்மானம் தன்னிச்சையா எடுக்கப்படக்கூடாது. சுயாதீன ஆணைக்குழுக்கள் இலங்கையில ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. அந்த ஆணைக்குழுவினுடைய ஒத்துழைப்பு சம்மதம் இல்லாமல் இவர் வந்து இந்த மாதிரி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கு. அரசியல் ரீதியான அழுத்தத்துக்கு மத்தியில் இப்படியான தீர்மானங்கள் எடுக்கப்படக்கூடாது என்ற மாதிரி இன்னைக்கு பாராளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை வடிச்சிருந்தது. அதுக்கு பதில் சொல்லும் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருந்தார், இதுக்கு பின்னால இந்த விதமான அரசியலும் கிடையாது, கடந்த காலங்களிலையும் இது நடந்திருக்கு, அதுக்கான சுற்றறிக்கைகள் வெளியிடப்பட்டிருக்கு, வர்த்தமானிகள் வெளியிடப்பட்டிருக்கு, இந்த மாதிரியான தீர்மானங்களை நடைமுறைப்படுத்த முடியும் என்றது அரசாங்கத்தினுடைய பதில். எனக்கு உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம் இதுதான். பொதுவாகவே ஒரு ஆட்சி மாற்றம் நடக்குதுன்னு சொன்னா மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து இதுக்கு முதல்ல இருந்த பிழைகள் நடக்கக்கூடாதுன்ற அடிப்படையில் தான் ஒரு மாற்றத்தை வந்து மக்கள் கொண்டு வருவாங்க. ஆனா புதுசா நியமிக்கப்பட்டிருக்கிற அமைச்சர்களும் இதுக்கு முதல்ல எல்லாம் நடந்திருக்கு தானே, அப்பெல்லாம் கேள்வி கேட்கல, இப்ப வந்து கேள்வி கேட்கிறீங்கன்ற மாதிரியான ஒரு பதில் சொல்றது கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இருபத்தி ஓராவது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்த அரசியலமைப்பு திருத்தத்துக்கு அமையதான் சுயாதீன ஆணைக்குழுக்கள் கொண்டு வரப்படுது. ஆனா ஐஜிபியா போலீஸ் மாதிபரா சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்ட காலகட்டத்திலிருந்து தேசிய போலீஸ் ஆணைக்குழுவுக்கும் இவருக்கும் இடையில ஒரு முரண்பாடு இருந்தது. இவர் எடுக்கிற தீர்மானத்துக்கு அந்த ஆணைக்குழுவினுடைய சம்மதம் கிடையாது. ஆணைக்குழு எடுக்கிற தீர்மானங்கள் இவரால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத தீர்மானங்களா இருந்ததுன்ற மாதிரி ரெண்டு தரப்புக்கும் இடையிலான முரண்பாடுகள் கடந்த நாட்களிலையும் பேசப்பட்டிருந்தது. அண்மையில செய்யப்பட்டிருக்கிற இந்த இடமாற்றம் சம்பந்தமா இன்னைக்கு பாராளுமன்றத்துல சர்ச்சை வடிச்சிருக்கிறதுக்கான பின்புலம் கூட அதுதான். எப்படி இந்த முப்பத்தி நாலு போலீஸ் உயரதிகாரிகளுக்கும் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய போலீஸ் மா அதிபர் தன்னிச்சையா அந்த மாதிரியான தீர்மானத்தை எடுத்திருக்க முடியும் சொல்லி பாராளுமன்றத்துல கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அதுக்கு பின்னால அரசியல் இருக்க முடியும், எது வேணும்னாலும் இருக்க முடியும். ஆனா ஒரு ஆணைக்குழு இருக்கு, ஒரு ஜனநாயக முறைமை கொண்டு வரப்பட்டிருக்கு, இப்படித்தான் அது செய்யப்படணும்னு சொல்லி வரையறைகள் இருக்கிற சந்தர்ப்பத்திலையும் தன்னிச்சையா தான் அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்குமா இருந்தா அதுக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரினுடைய பதில இதுக்கு முதல்லையும் அது நடந்திருக்கு சொல்லி ஒரு பதில் சொல்லப்படுமா இருந்தா அந்த பதிலை வந்து கடைசி வரைக்கும் நியாயப்படுத்த முடியாது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இது நல்லதுக்காக தான் நாங்க செய்யறோம்னு சொல்லி அரசாங்கம் சொல்ல முடியும். சொன்னா போலீசுக்குள்ளேயும் நிறைய சிக்கல்கள் இருக்கு. இன்றைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவே சொல்றாரு, நானூறுக்கும் அதிகமான போலீஸ் அதிகாரிகள் பணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க சில குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில். போலீசுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றதை நாங்களும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மாதிரியான செய்திகள் வெளிவந்திருந்தது. அதையெல்லாம் எதிர்கொள்றதுக்குன்னு சொல்லி நாட்டில் ஒரு முறைமை இருக்குமா இருந்தால் அந்த முறைன்றது எல்லாருக்கும் பொதுவானது. ஒரு ஜனநாயக முறைமை கொண்டு வரப்பட்டிருக்கு, சுயாதீன ஆணைக்குழுவுக்கு அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அது நல்லதுக்கு செய்யப்படுமா இருந்தாலும் அந்த முறைமைக்கு அமையதான் எந்த அரசாங்கமா இருந்தாலும் செயற்பட வேண்டியிருக்கும். இதுக்கு முதல்லையும் நடந்திருக்கு, இப்பவும் நடக்கும் சொல்லி அரசாங்கம் பதில் சொல்லுமா இருந்தால் அதை கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பூசா சிறைச்சாலையிலிருந்து கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்ட செய்தி நேற்று ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பு இதுக்கு எப்படியும் கிடைச்சிருக்கும். அதுவும் பூசான்றது அதி உயர் பாதுகாப்பு கொடுக்கப்படுற ஒரு சிறைச்சாலை, அதுக்குள்ளேயே அதிகாரிகளினுடைய உதவியோடு இது கொண்டு போகப்பட்டிருக்கும். அப்ப ஊழல் செய்யற மோசடி செய்யற அதிகாரிகள் இருக்கிறாங்கன்றதுல இந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதை பற்றின தீர்மானங்கள் எடுக்கப்படுற சந்தர்ப்பத்துல ஒரு முறைமை இருக்கு, கட்டமைப்பு இருக்கு, அதுக்கு கீழே தான் சில தீர்மானங்கள் எடுக்கப்படணும்னு சொன்னா அதை மீறி அரசாங்கமும் செயற்பட முடியாது. அதை கடைசி வரைக்கும் நியாயப்படுத்துறதோ ஏற்றுக்கொள்றதோ வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் நான் தனிப்பட்ட ரீதியில பாக்குறேன். நீங்க அதை எப்படி பாக்குறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு பக்கம் எதிர்கட்சிகளினுடைய கூட்டணி சொல்ற நேரத்துல ஒரு சில முக்கியமான சந்திப்புகள், கூட்டங்கள் நேற்றும் இன்றைக்கும் நடந்திருக்கு. நேற்று எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைமையகத்தில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. எதிர்கட்சி தலைவர் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் இந்த கூட்டம் நடத்தப்பட்டு ஏகமனதா ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. ஐக்கிய தேசிய கட்சியும் எஸ்ஜேபியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒண்டா சேர்ந்து செயற்படுறதுன்ற தீர்மானத்தை ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்திருக்கின்றது தான் அந்த செய்தி. ஐக்கிய தேசிய கட்சியில இருந்துதான் ஏற்கனவே இந்த தரப்பு பிரிஞ்சு வந்திருந்தது. அதிலும் குறிப்பா சஜித் பிரேமதாச பிரிஞ்சு வந்தார். அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படலை, அவர் வந்து ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கப்படலை. அது மிகப்பெரிய போராட்டத்தின் மத்தியில நடந்தது. அதுக்கு பிறகு அவர் களமிறக்கப்பட்டிருந்தாலும் கூட ஐக்கிய தேசிய கட்சி தரப்பிலிருந்து, அதுவும் குறிப்பா ரணில் விக்ரமசிங்க ஒரு முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்காம இருந்தார்ன்ற ஏகப்பட்ட பிரச்சனைகளை முன்வச்சுதான் அந்த கட்சியிலிருந்து வெளியேறி புதுசா ஒரு கட்சியை சஜித் பிரேமதாச உருவாக்கி இருந்தார். அப்ப தன்னுடைய பிரச்சனைக்காக வெளியில வந்த ஒரு நபர் திரும்பவும் அந்த கட்சியோட நாங்க சேர்ந்து செயற்பட போறோம், என்னுடைய தலைமைத்துவத்தின் கீழே நேரடி கண்காணிப்பின் கீழே இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என்ற மாதிரி சஜித் பிரேமதாச இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறார். அந்த ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து ஒன்றா செயற்படுறதுன்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் இன்றைக்கு முக்கியமான பல கட்சிகளினுடைய தலைவர்கள், அதிலும் குறிப்பா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பிவிதுரு ஹெல உறுமய உதயகம்மன் பிளவினுடைய கட்சி சாமர சம்பத் திசாநாயக்க போயிருந்தார். பல அரசியல்வாதிகளும் போய் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய தலைமையகத்தில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறும் போது பொதுவா ஒரு அரசியல் கூட்டம் நடத்தப்படுமா இருந்தால் வெளியில வந்ததும் ஊடகங்களுக்கு சில அரசியல்வாதிகள் கருத்துக்களை பதிவு செய்வாங்க, இது இதை பற்றியெல்லாம் நாங்கள் கதைச்சிருக்கிறோம், இதுதான் அதனுடைய நோக்கம்னு சொல்லி. ஆனா இன்றைக்கு ஊடகங்கள் மைக் நீட்டின சந்தர்ப்பத்தில் அதுல கலந்து கொண்ட அரசியல்வாதிகள் எல்லாருமே எதுவுமே சொல்லாம அங்கிருந்து வெளியேறி போனதை பார்க்க முடிஞ்சது. உதயகம்மன் பிள்ளை மட்டும் ஒரு சில வார்த்தைகளை வளவலன்னு சொல்லி பேசுற ஒரு அரசியல்வாதி இன்றைக்கு ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்லியிருந்தார். இது சாதாரணமான வளமையான ஒரு அரசியல் கூட்டம், எல்லா எதிர்கட்சிகளையும் ஒண்டா சேர்த்து நாங்க செயற்பட போறோம், இதுதான் இதில் அதிகம் பேசப்பட்டிருக்கிற விஷயம் என்ற மாதிரி உதயகம்மன் பிள்ளை சொல்லியிருந்தார். அப்ப எதிர்கட்சிகள் சொல்லி பார்க்கிற நேரத்தில் இன்றைக்கு அவர் சொன்ன இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் தான், என்பிபி தவிர தேசிய மக்கள் சக்தி தவிர மற்ற எல்லா எதிர்கட்சிகளும் ஒண்டா சேர்ந்து செயற்படுறது தான் எங்களுடைய நோக்கம், இதை அடிப்படையாக கொண்டுதான் இன்றைய தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு என்ற மாதிரி அவர் ஒரு விஷயத்தை இன்றைக்கு குறிப்பிட்டிருந்தார். அப்ப எதிர்கட்சிகள் எல்லாருமே ஒண்டா சேர்ந்து செயற்படுறாங்கன்றது, அதுக்கு பின்னால் எடுக்கப்படுற தீர்மானங்கள், அவங்களுடைய நோக்கம் என்னன்றது பொதுமக்களுக்கு ஏற்கனவே தெரியும். எல்லாருக்கும் சேர்ந்து செயற்படுறதுக்கான ஜனநாயக உரிமை இருக்கு, அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த கூட்டு எதுக்கானது என்றதுதான் இதுல முன்வைக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஒரு சில சந்திப்புகள் நடக்குது. இப்ப குறிப்பா மஹிந்த ராஜபக்சவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது. கொழும்புல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல ரகசியமான ஒரு சந்திப்பு வந்து நடத்தப்பட்டிருந்ததா செய்திகள் வெளிவந்திருந்தது. இன்னைக்கு ஐக்கிய தேசிய கட்சியோட சேர்ந்து செயற்பட போறோம்னு சொல்லி அந்த கட்சியிலிருந்து விலகி பிரிஞ்சு வந்து புதுசா கட்சியை உருவாக்குன சஜித் பிரேமதாஸ் அறிவிச்சிருக்கிறார். இன்னும் ஒரு பக்கம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, அந்த கட்சியிலிருந்து பிரிஞ்சு போன ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்றைக்கு அதே கட்சியோட சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கிறோம், எதிர்கட்சிகள் எல்லாம் ஒண்டா சேர்ந்து செயற்பட போறோம் என்ற மாதிரி ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறது. இல்லாம ஏதோ ஒரு செய்தியை நாட்டு மக்களுக்கு மறைமுகமா சொல்லுதுன்னு சொல்லியும் பார்க்க முடியும். என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.